திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு சேலம் பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு உலகத் தமிழ்க் கழகத்தின் சேலம் மாவட்டம் சார்பில் இன்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சேலம் தமிழ் மன்றம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சேலம் மாநகர மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சிலைக்கு அக்கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். வள்ளுவ பெருமானின் வாழ்க்கை முறைகள், அவர் எழுதிய திருக்குறளின் அருமை பெருமைகளை பற்றி பொது மக்களுக்கு எடுத்து கூறினர். இந்த நிகழ்ச்சியில் தமிழ் அறிஞர்கள் பலர் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்ட காங்கிரஸ் சிறுபான்மை துறை சார்பாக மாவட்ட தலைவர் அலாவுதீன் பாஷா தலைமையில் பாஸ்போர்ட் பதிவு முகாம் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சிக்கந்தர் பாஷா வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்த முகாமில் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பாஸ்கர் கலந்து கொண்டு உரையாற்றினார். இளம்பிள்ளை அருகே மோட்டூர் பகுதியில் அமைந்துள்ள காளியம்மன் கோவிலில் தை திருவிழாவை முன்னிட்டு தீமிதி விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். சேலம் ராக்கிப்பட்டியைச் சேர்ந்த சங்கர் என்பவரின் மகள் ஸ்ரீகவி மற்றும் ராஜா என்பவரின் மகன் பிரதீப் ராஜா ஆகிய இருவரும் அப்பகுதியில் உள்ள குட்டை ஒன்றில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஆடுகளை குளிப்பாட்டச் சென்றபோது எதிர்பாராத விதமாக தவறி நீரில் மூழ்கினர். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் காப்பாற்ற முயற்சித்தும் பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தனர். சிறுவர்கள் உயிரிழந்த சம்பவம் அறிந்த சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் SR சிவலிங்கம் ஆகியோர் சேலம் அரசு மருத்துவமனைக்கு நேரில் சென்று உயிரிழந்த சிறுவர்களின் பெற்றோர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். உயிரிழந்த சிறுவர்களின் குடும்பத்திற்கு தலா 1 லட்சம் நிதி உதவி அளித்தனர். வாழப்பாடியில் இலக்கிய பேரவை சார்பில் இன்று திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதிய நூல்கள் வெளியீடு மற்றும் விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் வட்டார ஆத்ம கமிட்டி குழுத்தலைவர் சக்கரவர்த்தி தலைமை வகித்தார். இந்த விழாவில் தமிழக அரசு திருக்குறளை மாநில நூலாக அறிவிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சேலம் மாநகராட்சி 9வது கோட்ட மாமன்ற உறுப்பினர் தேவலிங்கம் தனது கோட்டத்திற்கு உட்பட்ட வாய்க்கால் பட்டறை பகுதியில் துப்புரவு பணியாளர்களுடன் பொங்கல் வைத்து தைத்திருநாளை கொண்டாடினார்.
சேலம் மாநகர மேயர் ராமச்சந்திரன், தொழிலதிபர் ராசிசரவணன் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். சேலம் பனமரத்துப்பட்டி பேரூராட்சி 14வது வார்டு பகுதியில் 1000த்திற்கு மேற்பட்ட அருந்ததியர் இன மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். அருகில் இருக்கும் மாரியம்மன் கோவிலுக்கும் இந்த மக்கள் வசிக்கும் பகுதிக்கும் இடையே ரவி என்பவர் தீண்டாமை சுவர் கட்டுவதாக கூறி 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பனமரத்துப்பட்டி காவல் நிலையத்தில் மனு அளித்துள்ளனர். சேலம் டவுன் கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவிலுக்கு சொந்தமான நந்தவனத்தில் 50க்கும் மேற்பட்ட பசுமாடுகள் காளை மாடுகளுக்கு மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு பொங்கல் வைத்து கொண்டாடினர். சேலம் புத்திரகவுண்டன்பாளையத்தில் தடை செய்யப்பட்ட மாஞ்சான் கயிற்றை பயன்படுத்தி இளைஞர்கள் சிலர் பட்டம் விட்டதாக கூறப்படுகிறது. மாஞ்சான் கயிறு அறுந்து விழுந்ததில் இருசக்கர வாகனத்தில் சென்ற நரசிங்கபுரத்தைச் சேர்ந்த தனியார் நிறுவன ஊழியர் சின்னராஜாவின் கை நரம்பு துண்டாகி படுகாயம் அடைந்தார். மாஞ்சன் கயிற்றில் பட்டம் விட்டவர்கள் மீது போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை எழுந்துள்ளது. சேலம் மாநகர 31வது கோட்டத்தின் சார்பில் பழைய பேருந்து நிலையம் அருகே சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் மும்மதத்தின் பிரமுகர்களும் பங்கேற்று பொங்கல் வைத்தனர். தொடர்ந்து பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு அமைச்சர் ராஜேந்திரன் பரிசு வழங்கி பாராட்டு தெரிவித்தார்.
அனைவரும் இருந்து பரிசுகளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் சேலம் மாநகர் மாவட்டத்தின் சார்பில் சீலநாயக்கன்பட்டி 60வது வார்டில் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தின் கொடியை சட்டமன்ற உறுப்பினர் அருள் ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு சர்க்கரை பொங்கல் வழங்கி உரையாற்றினார். ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர் 2 படத்தின் டீசர் வெளியிட்டதைத் தொடர்ந்து ரஜினி ரசிகர்கள் சேலம் ஐந்துரோடு பகுதியில் உள்ள கௌரி தியேட்டரில் ரஜினிகாந்த் கட்டவுட் வைத்து பாலபிஷேகம் செய்து கேக் வெட்டி பட்டாசுகள் வெடித்து கொண்டாடினர்.